இன்னும் சில தினங்களில் நம்ம சிவராத்திரி வரப்போகுது. அப்போது சிவராத்திரிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக புகழ்பெற்ற ஒரு சிவாலய ஓட்டம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குது. என்னென்னா, பக்தர்கள் வந்து மாலையிட்டு பன்னிரெண்டு சிவாலயங்கள், பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்தில். அந்த சிவாலயங்களில் பக்தர்கள் மாலையிட்டு ஓடுவாங்க. பன்னெண்டு சிவாலயங்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடி நடந்து ஓடி போவாங்க. போய் அதை அந்த சிவாலய ஓட்டத்தை நிறைவு பண்ணுவாங்க. அப்போ அது என்னோடய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் தான். அப்போது அந்த பன்னிரெண்டு சிவாலயங்களையும் பேரையும் வச்சு, அப்புறம் அந்த பன்னெண்டு சிவாலயத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமானையும் வச்சு நான் ஒரு பாடல் பாடி பாடி பாடுறேன். இது நானே எழுதி நானே கம்போஸ் பண்ண பாட்டு தான். பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ண மறக்காதீங்க.
திருமலை திக்குறிச்சி திற்பரப்பு திருநந்தி கரையினிலும் பொன்மனை பன்னிபாகம் கல்குளம் மேலாங்கோட்டினிலும் திருவிடை கோட்டினிலும் திருவிதாங்கோட்டினிலும் திருப்பன்றி கோட்டினிலும் திருநட்டாலத்தினிலும் ஹரனே பரமசிவனே உலகை அரசாளும் நீலகண்டனே. எங்கும் சிவமே எதிலும் சிவமே யாவும் உன் உருவே காலகாலனே. திருமலை திக்குறிச்சி திற்பரப்பு திருநந்தி கரையினிலும் பொன்மனை பன்னிபாகம் கல்குளம் மேலாங்கோட்டினிலும் திருவிடை கோட்டினிலும் திருவிதாங்கோட்டினிலும் திருப்பன்றி கோட்டினிலும் திருநட்டாலத்தினிலும் ஹரனே பரமசிவனே உலகை அரசாளும் நீலகண்டனே. எங்கும் சிவமே எதிலும் சிவமே யாவும் உன் குருவே காலகாலனே. திருமலையில் சூலபாணி தேவராகினாய் ஜலருத்ரனாகி திக்குறிச்சியில் குடிகொண்டாய் வீரபத்ர ஈஸ்வரனாய் திருப்பரப்பிலும் திருநந்திக்கரையில் வந்தமர்ந்த நந்திகேஸ்வரா தீம்பிலே ஈஸ்வரனாய் பொன்மனை வாழும் பன்றிபாகம் ராதமூர்த்தீஸ்வரா ஹரஹர மகாதேவ். திருமலை திக்குறிச்சி திற்பரப்பு திருநந்தி கரையினிலும் பொன்மனை பன்னிபாகம் கல்குளம் மேலாங்கோட்டினிலும் திருவிடை கோட்டினிலும் திருவிதாங்கோட்டினிலும் திருப்பண்டி கோட்டினிலும் திருநட்டாலத்தினிலும் ஹரனே பரமசிவனே உலகை அரசாளும் நீலகண்டனே. எங்கும் சிவமே எதிலும் சிவமே யாவும் உன் குருவே காலகாலனே. கல்குளத்தில் நீலகண்ட ஈஸ்வரனானாய் காலகாலராய் அமர்ந்தாய் மேலாங்கோட்டில் திருவிடை கோடமர்ந்த சடையப்பரே திருவிதாங்கோடு பரசுபாணீஸ்வரா பக்தவல் ஸ்வரேஸ்வரா திருப்பன்றி கோட்டிலும் நட்டாலம் சங்கர நாராயணா ஹரஹர மகாதேவ். திருமலை திக்குறிச்சி திற்பரப்பு திருநந்தி கரையினிலும் பொன்மனை பன்னிபாகம் கல்குளம் மேலாங்கோட்டினிலும் திருவிடை கோட்டினிலும் திருவிதாங்கோட்டினிலும் திருப்பண்டி கோட்டினிலும் திருநட்டாலத்தினிலும் ஹரனே பரமசிவனே உலகை அரசாளும் நீலகண்டனே. எங்கும் சிவமே எதிலும் சிவமே யாவும் உன் குருவே காலகாலனே.
ஹரஹர மகாதேவ். பாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.